நண்பர்களே, என்ன கதைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, களம் எட்டில் நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். சுப வீரபாண்டியன் அவர்கள் வந்து வைரமுத்துக்கிட்ட கெஞ்சி மன்றாடினார். ஆனால் சுபவீ என்கின்ற அறிவாலயத்தின் ஒட்டு திண்ணையை ஒரு பொருட்டாக கூட மதிக்காமல், அதாவது இந்த அறிவாலயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னே கூட்டி செருப்பெல்லாம் வெளியே கழட்டிட்டு இந்த கால் மிதி ஒன்று போடுவாங்க, பார்த்துருப்பீங்க தெரியுங்களா? தூசி வெளியில் தூசி அந்த உள்ளே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி எல்லா வீட்டுக்குள்ளேயும் போட்டுருப்போம் கால் மிதின்னு சொல்லி. அந்த கால் மிதியை கூட நம்ம கொஞ்சம் மதிப்போங்க, சரிங்களா? ஐயோ இந்த அழுக்கோட நம்ம இந்த கால் மிதியை மிதிக்க சொல்லிக்கிட்டு கழுவிட்டு கால் மிதியை நம்ம வந்து தொடச்சிட்டு தான் உள்ள வீட்டுக்குள்ளே போவோம். ஆனால் அந்த அளவுக்கு கூட சுபவீ அவர்களை வந்து மதிக்காமல் என் வைரமுத்து அவர்கள் வந்து சங்கில ஏறி மிதிச்சிட்டாப்புல. எப்படி சங்கில ஏறி மிதிச்சிட்டாப்புல? அதை பார்த்தா நம்ம இந்த காணொலியில் விளவரியாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் திமுகவுக்கு ஐயா சுபவீ அவர்கள் வந்து ஒரு தக்க பாடத்தை எடுத்து கொடுத்துருக்காரு. ஒரு ஜனநாயகத்தை திமுக கட்சியிலேருந்து வரணும் என்று நேரடியாக அவர் வந்து குரல் கொடுத்துருக்காரு. எதற்கான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா விளவரியாக பார்த்துருவோம், இந்த வீடியோ விளவரியாக பார்த்துருவோம்.
எனக்கு கூட அன்பாக நம்முடைய அன்பான எதிரிகள் ஒரு பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். இவன் அறிவாலயத்தின் ஒட்டுத்திண்ணை என்று சொல்லுகிறார்கள். அறிவாலயத்தின் ஒட்டுத்திண்ணையாக இருப்பதில் நான் எப்போதும் பெருமை கொள்ளுகிறேன்.
அதாவது சமீபத்தில் ஐயா வைரமுத்து அவர்களுக்கு தமிழ் மதுரை தமிழ் இசை சங்கம் சார்பாக முத்தமிழ் பெருங்கவிஞர் என்கின்ற ஒரு பட்டத்தை கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு சுபவீ என்கின்ற அறிவாலயத்தின் ஒட்டு திண்ணை, இந்த வார்த்தை ரொம்ப அழுத்தமாக பதிவு பண்ணால் ஐயாவே சொன்ன வார்த்தை. ஐயாவுக்கு வந்து பாலா என்று மரியாதை கொடுக்கக்கூடிய ஒருத்தன். லூலு தாத்தாலும் சும்மா கிடையாது. நீங்கள் லூலு குரூப்பில் சேர முடியுமா? நீங்கள் லூலு குரூப் அட்மின் ஆக முடியுமா? முடியாது. எழுபத்தி ரெண்டு வயதிலும் லூலு குரூப்பினுடைய வாட்ஸ்அப் அட்மினாக இருக்காருன்னா எங்கள் ஐயாவுடைய அந்த வலிமையான பேச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாதாரண நினச்சிக்கிறாங்க எங்கள் ஐயாவை. அப்படிப்பட்ட எங்கள் ஐயா லூலு தாத்தா அவர்கள் வந்து நீங்கள் அந்த பட்டத்தை வாங்கக்கூடாது, அந்த பட்டத்தை நீங்கள் திரும்ப கொடுத்துருக்க, நான் உங்கள் கூட பச்சையப்ப காலேஜில் படித்தேன், உங்களோட எனக்கு ரெண்டு வயசு கூட, என்னெல்லாமோ பிட்ட உருட்டி மிரட்டி என்னெல்லாமோ போட்டு பார்த்தாரு. இந்த இந்த பட்டத்துக்கு நீங்கள் சரிப்பட்டு வர மாட்டீங்க, முத்தமிழ் அறிஞர்கின்ற ஒருத்தர் ஏற்கனவே இருக்கார், நீங்கள் முத்தமிழ் பெருங்கவிஞர் நீங்கள் வர வேண்டாம். எப்பா அழுகன்னு அழக இலை வீட்டில் பொம்பளை கூட அழமாட்டான், அந்த அழுக அழுதுட்டு போனாப்புல.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த அழுக அழுகிறியடா கருமம். இந்த அழு.
சரிங்களா? இப்போ ஐயா வைரமுத்து அவர்கள் வந்து நான் முதல்ல சொன்னேன் தெரியுமா, ஏறி மிதிச்சார் தெரியுமா? எப்படி ஏறி மிதிக்கார் நீங்கள் பார்த்துக்கோ. ஒன் பை ஒன் வரியாக நம்ம படிக்கிறோம். அந்த ஒன் பை ஒவ்வொரு வார்த்தையுமே சுபவிக்காண்டியே மண்டையில் உட்கார வச்சு என்ன
பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணிட்டு பா, பா. இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராத. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு. பா, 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 ஓடு.
என்ன என்ன என்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் நான்? யார்? நான் கவிஞன், நீ நீ ஒட்டு தின்ன உனக்கே பதில் சொல்லணும்னு சொல்கிற மாதிரி மங்கு மங்குன்னு அடிச்சிருக்காப்புல.
போடுறா.
அது நீங்கள் நல்லா கவனிங்க. பொன்விழா காணும் மதுரை தமிழ் இசை சங்கம் முத்தமிழ் பெருங்கவிஞர் என்ற பட்டத்தை எனக்கு வழங்கியது. முதலையே போட்டாப்புல எனக்கு பட்டத்தை வழங்கியது அப்படின்னு. அமைச்சர் தங்கம் தென்னரசு பட்டயமும் பொற்கிளியும் வழங்கினார். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஐயா வைரமுத்து அவர்கள் ரொம்ப தெளிவாக என்ன சொல்றாருன்னா, அமைச்சர் தங்கம் தென்னரசு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அதாவது நீ அறிவாலயத்தினுடைய ஒட்டு திண்ண,
அறிவாலயத்தின் ஒட்டுத்திண்ணையாக இருப்பதில் நான் எப்போதும் பெருமை கொள்ளுகிறேன்.
யாரு எங்கள் தாத்தா சுபவீ அவர்கள் அறிவாலயத்தினுடைய ஒட்டு திண்ண, அந்த அறிவாலயத்தினுடைய ஒரு உறுப்பினர் இருக்கக்கூடிய அமைச்சர் தங்கம் தென்னரசு நிகழ கலந்துக்கிட்டார், உனக்கு என்ன ஒட்டு திண்ண அப்படி மாதிரி நங்குன்னு அடிக்காப்புல. இந்த உட்கார வச்சு எழுப்பி சோட்டு அடிப்பாங்க தெரியுமா, அந்த மணிக்கு பொலியூர் அடி ஒரு பக்கத்தில் விழுது.
படித்திருக்கிறேன். அவர் என்னை விட ஈராண்டு வயதிலே குறைந்தவர் என்றாலும்.
இந்த விருதை என்னை தகுதிப்படுத்திக் கொள்வேன் என்று தலை வணங்கினேன். அவை நிறைந்த பெருமக்கள் அன்பு நன்றி அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த விருதை எனக்கு என்னை தகுதிப்படுத்திக் கொள்வேன் என்று தலை வணங்கினேன். அப்போ அந்த விருது ஐயா வந்து வாங்கிட்டாப்புல. சுபவீ அவர்கள் கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ பத்து நிமிஷம் பேசினாப்புல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்கள் நானும் வைரமுத்தும் ஒன்றாக படிக்கின்ற காலகட்டத்தில் நான் அவருடன் கல்லூரியில் இருக்கும் பொழுது நான் கவிதை எழுத விட்டு விட்டேன் அவருக்காக அப்படின்னு என்னென்ன பேச முடியுமோ எல்லாம் பேசி பார்த்தார். ஆனால் அங்கே ஒன்றுமே எடுபடலை. இந்த பட்டத்தை வாங்கிட்டார். இப்போ தமிழ்நாட்டினுடைய முத்தமிழ் பெருங்கவிஞர் மதிப்பிற்குரிய பெரும் தமிழர் ஐயா வைரமுத்து அவர்களுக்கு இந்த பட்டம் கிடைத்ததற்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துவோம். தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் எவ்வளோ பட்டம் வாங்கியிருக்கிறாங்க, சரிங்களா? ஆனால் வைரமுத்து அவர்களுக்கு கிடைத்த இந்த பட்டம் வந்து முழுக்க முழுக்க அவருக்கு சொந்தமான அவருடைய சொந்த உழைப்பிற்கு கிடைத்த பட்டம், சரிங்களா? அவருடைய சொந்த உழைப்பிற்கு, அவருடைய எழுத்திற்கு, அவருடைய வரிகளுக்கு, அவருடைய கவிதைகளுக்கு கிடைத்த பட்டம் தான் இந்த முத்தமிழ் பெருங்கவிஞர். நூற்றுக்கு நூறு சதவீதம் பொருந்தக்கூடிய ஒருத்தர் தான் ஐயா வைரமுத்து அவர்கள். இதில் ச இதில் ஏறி மிதிச்சிட்டாப்புல ஐயா வைரமுத்து அவர்கள். ஏறி மிதித்து டம்மு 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 நல்லா சம்மட்டி அடி கொடுத்து, நம்ம இந்த வேலை பார்க்கும்போது அடிப்பாங்க, டம்மு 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 அடிப்பாங்க. அடித்து முடித்து புதைச்சி விட்டு போயிட்டாப்புல. நேற்றைய தினத்தில் நம்ம சேனல் சார்பாக ஒரு முடிவு ஒன்று எடுத்துருக்குறோங்க. என்ன முடிவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம சேனல் வந்து இனி தொடர்ச்சியாக கண்டினியூஸாக வந்து என்ன பண்ண பார்க்குறோம்னா, ஐயா சுபவீ அவர்கள் வந்து டீப்பாக ஃபாலோ பண்ணி அவரோட ட்விட்டரு, அவருடைய முகநூல், இல்லை அவருடைய யூடியூப் ரொம்ப முக்கியம். அதுதான் என்னெல்லாம் பேசுகிறாரு, ஐயாவுக்கு எதிராக நம்ம என்னெல்லாம் பேச முடியுங்கிறத நம்ம எடுத்து வச்சு இனிமேல் பேசணும்னு நினச்சிருக்கிறோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அதுக்கு உங்கள் ஆதரவு ரொம்ப முக்கியம். பார்த்தீங்களா? இந்த முடிவை நாங்கள் எடுத்துருக்கிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நாலு பேருக்கு பகிருங்க, சுவையை கதற வைப்போம். சரிங்களா? இதில் நேற்று வந்து ஐயா அந்த ஒரு ஒரு இயக்கம் வச்சிருக்காது, ஒரு பேர் நமக்கு தேவை கிடையாது, பேர் வேண்டாம், பேரவே வேண்டாம். அந்த பேரவை சார்பாக குடும்பங்கள் ஒன்றிணையும் சொல்லி ஒரு கூட்டம் நடத்தினாப்புல, குடும்பங்கள் ஒன்றிணையும். சரிங்களா? இந்த நிகழ்வுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாரும் குடும்பத்தோட கூட்டு வந்துட்டாங்கங்க. இப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சு ஐயாவுக்கு மனைவி உண்டு. மனைவி வந்து உயிரோடு தான் இருக்கிறாங்க, அதான் கரண்டில் தான் இருக்கிறாங்க, இறந்து போகல, உயிரோடு தான் இருக்கிறாங்க. இந்த நிகழ்வுக்கு மனைவி வந்தாங்களான்னு தெரியல. எல்லாரும் குடும்பத்தோட குழந்தை குட்டி பேரை பற்றியும் கூட்டு வந்துருக்கிறாங்க. கருஞ்சட்டத்துக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய ஐயா சுபவீ அவர்கள் அந்த நிகழ்விற்கு தன்னுடைய மனைவியை அழைத்து வந்தாரா என்று தெரியவில்லை. ஒருவேளை அழைத்து வந்திருந்தால் வாழ்த்துக்கள், முன்னுதாரணம் அவர் தானே இருக்கணும். என்னது குடும்பம் ஒன்றிணைவு தானே. அப்போ திராவிடர்கள் எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்போதுமே அவங்களுக்கு குடும்பம்னா சொந்த சாதி, அந்த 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 நாட்டுக்கொட்டை செட்டியார் எங்கே இருக்க தேடி பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுங்க நம்ம பிள்ளைங்க. பாருங்க, நான் சாதி மறுப்பு திரும்பணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் பாருங்க, எனக்கு ரெண்டு குழந்தைக்குமே என் சொந்த சாதியிலே அமைஞ்சிருச்சுங்க. எப்படி யதார்த்தமாக அமைஞ்சிங்க எனக்கும் தெரியலைங்க. ஐயா சுபவீ இருக்கலாம், இதெல்லாம் யதார்த்தமாக அமைஞ்சிருச்சு.
எனக்கு உண்மையாவே குழப்பம். அந்த திருமணம் யாருக்கு? என் பொண்ணுக்கு தான். நமக்கு அது புரியல. நம்ம இந்திய சூழல்ல நம்ம பொண்ணு எனக்கு வந்து கல்யாணம் கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் வரணும் அப்படின்னு அப்பா அம்மாவுக்கு ஒரு அழைப்பு. போகாம இருந்தா நல்லா இருக்காதுன்னு வேற சொல்றாரு. அதனால
ஐயாவுக்கு வருத்தத்தை பற்றிக்கிட்டீங்களா? வெளிநாட்டில் அப்படி கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன் தான் இந்த தமிழ்நாட்டு மக்கள் இப்படி இருக்காங்க தெரியல. சொந்தக்காரன், அண்ணன், தம்பி, சொந்தக்காரன் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் ஃபாரினில் பாருங்கள் எவ்வளோ டெவலப்பாக போயிடுச்சு பாருங்கள். இந்த திராவிட கலாச்சாரத்தை லூலு குரூப்பையும் அங்கேயும் உருவாக்கி விட்டு
யாராச்சும் ஒருத்தனை லவ் பண்ணிட்டு இன்னொருத்தன் கூட வாழுவாங்களா? எங்க அப்பா சொல்றாருன்னு இவன் கூட எல்லாம் வாழ முடியுமாடி? இவன் கூட என்னால வாழவே முடியாது.
எப்பா முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு.
ப்ரோ டைம் ஆயிடுச்சாமா? கண்ணாடி கொடு.
ஒரு பெண்ணு வந்து தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு போகிறான், என் கல்யாணத்துக்கு வந்துருங்க அப்படின்ட்டு. எப்படி மாறிட்டு பார்த்தீங்களா? மாடர்ன் கல்ச்சர் இது என்னைக்கு தமிழ்நாட்டு வரப்போதில்லை. இப்போ தான் லூலு குரூப்பை அறிமுகப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக திருமண கடந்த உறவை சொல்லி பார்த்தாப்புல ஐயா.
ஆங்கிலத்தில் கள்ளக்காதலை எப்படி மொழிபெயர்ப்பது என்று எனக்கு தெரியவில்லை. டாக்டர் தெரிந்தால் சொல்ல வேண்டும். காரணம் என்ன என்றால் அவர்கள் அப்படியெல்லாம் பார்ப்பதாய் நான் நினைக்கவில்லை. காதல் என்பது ஒன்றுதான், அதுல என்ன கள்ளக்காதல் நல்ல காதல், காதல். அப்படியானால் இது என்ன? திருமணம் கடந்த உறவு.
நம்மளுக்கு என்ன பண்ண சுதாரிச்சிட்டாங்க, திருமண கடந்த உறவு இது கள்ள இதுக்கு சமமானது. இவ
அப்படியானால் இது என்ன? திருமணம் கடந்த உறவு.
இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். ரொம்ப முக்கியம்னா சாதாரண முக்கியம் கிடையாது. திமுகவை சம்மட்டேடி மாதிரி கேள்வி கேட்டிருக்காருங்க. அப்படி என்ன ஐயா சுபவீ கேட்டாருங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க.
இப்போதைக்கு நான் தலைவர், நாளைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை வேற என்ன இந்த திராவிட மணி தலைவராகலாம், இங்க இருக்கிற இன்னொருத்தர் தலைவராகலாம், யார் வேண்டுமானாலும் துணை பொதுச் செயலாளர் ஆகலாம். அதுதான் சமத்துவத்தின் அடிப்படை. பிறப்பினால் எதையும் முடிவு செய்யக்கூடாது என்பதை முடிவு செய்கிற அரசியல். எவ்வளவு அரசியல் இருக்கு, நம்ம அரசியல் இவ்வளவுதான். எல்லோரும் பிறப்பால் சமமானவர்கள். அதை
ஒட்டு திண்ணைக்கு கொஞ்சம் சோறு கொஞ்சம் கம்மியாக போட்டாங்க போல இருக்கு. போகிற போக்க தூர போடும்போது கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தா கொஞ்சம் முட்டு கொடுத்துருப்பாப்புல. என்ன சொல்கிறாருன்னா, ஜனநாயகம் இருக்கும், நாளைக்கு மணி அவர்கள் வந்து திராவிட மணி அவர்கள் வந்து இந்த பொறுப்புக்கு வரலாம், இன்னொரு தலைவராகலாம், ஒருத்தர் செயலராகலாம், இது ஜனநாயகம் உள்ள இயக்கம் மாதிரி சொல்கிறாப்புல. இந்த திராவிடனாலே ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்ள தான் சொல்கிறாங்க. இப்போ இதே ஃபார்முலாவை இதே திராவிடத்தை ஏற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக திமுக கட்சி இருக்குது. இப்போ ஐயா சுபவீ அவர்களுக்கு அப்புறம் யாரோ ஒரு ஏதோ ஒரு மணி வந்து அங்கே பொறுப்புக்கு வரலாம்னு ஐயாவே சொல்கிறாப்புல. உங்கள் கட்சியில் இல்லை உங்களுடைய பேரவையில் உங்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயகம், ஜனநாயக முறைப்படி ஒரு தலைவர் திமுக ஸ்டாலின் ஐயாக்கு அப்புறம் திமுக கட்சி உதயநிதி கைக்கு போகாது, ஜனநாயக முறைப்படி வருவாங்கன்னு சொல்லி எங்கள் தாத்தா அறிவாலயத்தின் ஒட்டு திண்ணை இதற்கு பதில் சொல்லுவாரா? இல்லை ஒரு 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 அசுருட்டி தானே. ஏங்க உண்மையிலேங்க நான் நான் நம் நான் நம்புகிறேங்க, ஸ்டாலின் ஐயாவுக்கு அப்புறம் உதயநிதி ஐயா வரமாட்டாருங்க, ஆ வரமாட்டாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுக்கு சொல்லுவாரா எங்கள் ஐயா? ஒட்டு தின்ன சொல்ல மாட்டார். ஜனநாயகம் உங்கள் இயக்கத்தில் பேரில் இருக்குது, உங்கள் திராவிட கொள்கைகள் இருக்குது, திமுக கட்சிக்குள்ளே இருக்கா? கேள்வி கேட்பீங்களா? இதுங்க மறைமுகமாக சுற்றி காட்டுறாரு. என்னுடைய பேரவையில் கூட என்னுடைய இயக்கத்தில் கூட ஜனநாயகம் இருக்குது, திமுக கட்சியில் அப்படி பார்க்கவே முடியாது. ஆனால் திமுக கட்சியில் எப்படிடா நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லி நங்கு நங்கு மண்டியில் கொட்டு வச்சு கேள்வி கேட்குறாப்புல. என் பேரவைக்கு வாங்க, குடும்பமாக வாங்க, வாங்க பழகுவோம், பிடிச்சிருந்தா ஒன்றா இருப்போம், பிடிக்கலையா வாட்ஸ்அப் குரூப்புக்கு வாங்க. இதுதான் ஐயாவோட கொள்கை வந்து.
நம்ம தமிழர்கள் இல்லையா? தமிழர்கள் தான். பிறப்பால், மொழியால், இனத்தால், வாழும் நிலத்தால் நாம் தமிழர்கள், கொள்கையால் நாம் திராவிடர்கள். எனவே நம் எல்லோருக்கும் நாம் வைத்திருக்கிற பெயர் நாம் திராவிட தமிழர்கள். அதுதான் நம்முடைய அடிப்படையான சொல். நாம் தமிழர்கள் தான். நம்மை விட யார் தமிழ் மீது பற்றுடையவர்கள்? நாம் தமிழர்கள் தான். திராவிடம் என்கிற கருத்தியலை ஏற்றுக்கொண்டிருக்கிற தமிழர்கள். அப்படியானால் திராவிட தெலுங்கர்கள் இருக்கலாமான்னு ஒருத்தர் கேட்டார். இருக்கலாம். திராவிட அமெரிக்கர்கள் கூட இருக்கலாம். சமத்துவத்தை ஏற்றுக்கொள்கிற எல்லோரும் திராவிடர்கள். மொழி
அதாவது அங்கே ஒருத்தன் கேள்வி கேட்டேன் பாருங்க, அப்போ தெலுங்கர்கள் இருக்கலாமான்னு ஒருத்தன் கேள்வி கேட்டேன்னு சொல்கிறாங்களா? ஏன் இருக்கலாம், எல்லாருமே இருக்கலாம். திராவிடத்துக்குள்ள வந்து யார் இருக்கலாம்னா, சாதிய பின்புலத்தில், சாதி வெறியில், சாதிக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமைக்கு தனி சட்டத்தை சட்டமன்றத்தில் ஏற்றவே மாட்டேன்னு சொல்லக்கூடிய சமூக நீதியை பின்பற்றும் வாய்க்கிலே பேசுகிறாருங்களா, அவர்கள் திராவிட இயக்கத்தில் திராவிட கொள்கைகள் இருக்கலாம். இந்த வேங்கைவயலில் இருக்கக்கூடிய தண்ணி தொட்டியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை நான் நினைவுபடுத்த வேண்டாம். அந்த சம்பவத்திற்கு இன்னே வரைக்கும் எந்த ஒரு விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் அப்படி பூசி மொழி கொண்டு போகிறாங்க தெரியுமா? அவங்க கொள்கையில் இருக்கக்கூடியவங்க திராவிட இயக்கத்தில் இருக்கலாம், அந்த சாதி வெறிகள் திராவிட இயக்கத்தில் இருக்கலாம். அப்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களும் போகணும் தான் கோரிக்கை. ஒட்டுமொத்தமாக யாருமே போக வேணாம்னு சொல்லி கோவிலை இழுத்து மூடுறாங்க தெரியுமா? அப்படி சாதி வெறியர்கள் திராவிட இயக்கத்தில் இருக்கலாம். திராவிட இயக்கத்தில் எல்லோருக்கும் இடம் உண்டு, சாதி வெறியர்களுக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு.
சேலத்தினுடைய ஒன்றிய செயலாளர் ஒரு பொது வெளியில் தன்னுடைய சொந்த அம்மா அப்பா சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன் கோயிலுக்குள்ளே போயிட்டேன்னு சொல்லி அசிங்க அசிங்கமாக பேசி பிசிஆர் ஆக்டில் போட்டு ஒரு மாதம் கூட இல்லை வெளியே வந்துட்டாப்புல. இந்த மாதிரி சம்பவம் எங்கே நடக்கும்? திமுக கட்சிக்குள்ள மட்டும்தான் நடக்கும். அப்போ இந்த மாதிரி சாதி வெறிகளுக்கும் மத வெறிகளுக்கும் உண்டு. அது என்ன மத வெறிகள் உங்களுக்கு கேள்வி எழும். இப்போ சமீபத்தில் ரெட்பிக்ஸ் ஊடகத்தை சார்ந்த வேற பெலிக்ஸ் அவர்கள் வந்து ஜாமீன் கிடைச்சி வெளியே வரப்பல சீமானை சந்திக்கிறாங்க. சீமான் அவர்கள் வந்து எப்போதுமே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணையாக நிற்பார். அது மாதிரி பெலிக்ஸ் அவர்கள் சிறைக்கு போகும்போதும் என்ன பண்ணாப்புல, சீமானனை ஆதரவாக ஒரு அறிக்கை வெளியிட்டாப்புல. அதை நன்றி தெரிவிக்கிறதுமாக பெலிக்ஸ் அவர்கள் நேரில் பார்க்க வராங்க. அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிஜேபி சங்கிகள் கூட இப்படி பேச பயப்படுவாங்க. ஒட்டு மொத்தமாக ஆர்எஸ்எஸ்னுடைய அடி அந்த உருவம் இருக்கும் தெரியுமா, தொப்பி குல்லா, அவன் போட்டுக்க அரை டவுசரு, இந்த கம்பு எல்லாத்தையுமே கொடுத்தா சங்கிகளை விட உடம்பிறப்புகள் கண்ண கச்சமாக போடுங்க. ஏன் தெரியுமா? உண்மையான சங்கி அவன் தான். என்ன சொல்கிறாங்க, ரெட்பிக்ஸ் பெலிக்ஸும் சீமானவர்களும் ஒரே மதம் அப்படிங்கிறாங்க. இது எப்படின்னு பார்த்துக்கோங்க. மதவெறி பிடித்த மடையன்களாக மாறி நிற்கிறாங்க திமுக கட்சிக்காரங்க. ஒருத்தர் விமர்சனம் பண்ணுவதற்கு மதத்தை கையில் எடுத்துட்டாங்க. திமுக கட்சி சங்கிகளை விட மோசமாக போய்கிட்டு இருக்கு. மனித இனத்திற்கு எதிராக, மாணவர்களுக்கு எதிரானது பாஜகன்னு சொல்லுவோம், அண்ணன் சீமான் சொல்லுவாங்க. திமுக கட்சி இந்த உலகத்திற்கே எதிரான கட்சி என்பது நிரூபணமாகிக்கிட்டு இருக்கு.
சேர்ந்து வேலை செய்யலாம், அவ்வளவுதான். எங்களுக்கு வேற ஒண்ணும் இல்லை. நான் எப்பவுமே சொல்றேன், எங்க அமைப்பில் சேர்ந்தா என்ன கிடைக்கும்? ஒண்ணும் கிடைக்காது. ஒரு கவுன்சிலர் பதவி கூட கிடைக்காது. தெரிந்தே தான் இத்தனை பேர் சேர்ந்திருக்காங்க. எதுவும் கிடைக்காது என்று தெரிந்து சேர்வதுதான் பெரிய தியாகம். அதனால.
கடைசியில் ஐயாவுடைய இயக்கத்துக்குள்ளே நீங்கள் வந்து போனீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்னா பொறுப்பு கிடைக்காது, கவுன்சிலர் கூட ஆக முடியாது. ஆனால் அறிவாலயத்தில் ஒட்டு தனியாக நீங்கள் இருக்கலாம். அது நீங்கள் பெருமையாகவும் நீங்கள் மேடைகளில் பேசலாம். அப்படி உங்களுக்கு ஆசைப்பட்டு நினச்சிங்கன்னா W W dot Lulu தாத்தா சுப வீரபாண்டியன் டாட் காம் நீங்கள் அடிச்சிங்கன்னா இந்த பேரவையில் நீங்கள் இணைஞ்சி குடும்பமாக இணைஞ்சி நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த பேரவையை நீங்கள் வந்து வலுப்படுத்துங்க. அதான் ஐயா சுப வீரபாண்டியன் சொல்ல வராங்க. உங்கள் மைண்டுக்கு ஓட நான் சொல்ல மாட்டேன், அது நான் வந்து அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. உங்களுடைய கற்பனை உங்களுக்கே நான் விட்டுறேன். இந்த பேரவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? குடும்பமாக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப வீரபாண்டியனுடைய கருத்துக்களை பற்றி நினைக்கிறீங்க? அவர் கட்சியில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை பற்றி, இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஐயா வைரமுத்து அவர்கள் ஏறி மிதிச்சல சங்கில அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கருத்துப்பட்டில் கருத்தை பதிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். தாத்தா சீக்கிரம் வீடியோ போடுங்க, கண்டென்ட் வேணும் எனக்கு. ம்.